அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்களுடைய பேர் சூனேமியாள். சூனேமியாள் அப்படின்றது அவங்களுடைய பெயர். சூனேம் அப்படின்றது அவங்க இருந்த ஊர். அந்த ஊரை சார்ந்தவர்கள் அப்படின்றதுனால அவங்களுக்கு சூனேமியாள் அப்படின்ற ஒரு பெயர் கிடைத்தது. இவர்களை பற்றி குறிப்பு நம்ம பார்க்கணும்னா வேதத்துல 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் மற்றும் 8ஆம் அதிகாரத்துல சூனேமியாளை பற்றி நாம என்ன செய்யலாம், அவர்களை பற்றி அறிந்து கொள்றதுக்கு அதை வாசித்தோம்னா நிச்சயமா நம்ம என்ன செய்ய முடியும், சூனேமியாள் அப்படின்றவங்க எப்படிப்பட்டவர்களாக நம்ம வேதத்துல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எலிசாவின் காலத்தில் தான் இந்த சூனேமியாளை பற்றி குறிப்பு நமக்கு தெரிய வருகிறது. எலிசா பெரிய தீர்க்கதரிசி நமக்கு தெரியும். பெரிய தீர்க்கதரிசிகளுள் ஒருத்தர் எலிசா. எலியாவிற்கு பிறகு வந்தவர் தான் எலிசா. எலியாவின் சீஷராக வந்தவர் எலிசா. எலியாவின் அபிஷேகத்தை பெற்றவர் எலிசா. இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றவர் எலிசா இல்லையா? அப்படிப்பட்ட எலிசா தன்னுடைய ஊழிய நாட்கள்ல ஒவ்வொரு ஊருக்கா சென்று அவர் என்ன செய்யறாரு, ஊழியத்தை நிறைவேற்றி வருகிறார். அப்படி அவர் சென்ற ஊர்கள்ல சமாரியா அப்படின்ற ஒரு ஊரும் உண்டு. அந்த ஊருக்கு போறப்ப கர்மேல் மலைக்கும் சமாரியாவுக்கும் பக்கத்துல உள்ளதுதான் இந்த சூனேம் அப்படின்ற அந்த ஊர். அந்த ஊரை கடந்து தான் அவங்க என்ன பண்ணணும், அந்த கர்மேல் மலையை அந்த இடத்திற்கு அவங்க செல்லணும். அந்த சமாரியா தேசத்திற்கு அவங்க போய் அங்க தங்கி இருந்து ஊழியம் பார்க்கணும். இதுதான் எலிசாவுக்கு உள்ள அந்த ஊழிய பாதை. அப்படி அவர் அந்த பாதையில போறப்ப அந்த சூனேம் அப்படின்ற அந்த ஸ்திரீ என்ன செய்வாங்களாம், அவரை வருந்தி கூப்பிடுவாங்களாம். ஐயா, எங்க வீட்டுல வந்து தங்குங்க, எங்க வீட்டுல வந்து தங்கி இருந்து சாப்பிட்டு போங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அடிக்கடி கூப்பிடுறது நிமித்தமாக, அவருடைய களைப்பின் நிமித்தமாகவும் கூட யாரு, எலிசா சூனேம் அவங்களுடைய வீட்டுக்குள்ள போய் அவங்க தங்கினதாக வேதத்துல குறிப்பு இருக்கு. அவங்களுடைய பெயர் குறிப்பிடப்படலை, அவங்க ஊர்ல வச்சுதான் அவங்களுடைய பெயர் சூனேமியாள் அப்படின்னு மட்டும்தான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அந்த சூனேமியாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எலிசாவுக்கு நல்ல பணிவிடை செய்யறாங்க, நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. தன்னுடைய கணவனார்கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. ஐயா, இவங்க வந்து தினம் தினம் நம்ம வர்றப்பெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, நல்லா அவங்க வந்து நம்ம உபசரிக்கிறோம், எல்லாம் சரி, ஆனாலும் அவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை, அதனால அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு மேல் வீட்டறையை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு. பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவரை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவர் பயணப்பட்டு வரும்போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த வேதத்துல இருக்கிற இந்த வார்த்தையின்படி அவர் எப்பெல்லாம் அங்க போறாரோ அப்பெல்லாம் அங்க தங்குறார். சரிதானா? அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சின்ன வீட்டை அவங்களுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்களுடைய மேல் அறையில, அதாவது மேல் அவங்களுடைய மேல இருக்கிற அந்த மாடியில அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு வீடை, ஒரு சின்ன அறையை அவருக்கு கட்டி கொடுக்குறாங்க. இது 10ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒரு சின்ன அறையை கட்டி கொடுத்ததாகவும், அந்த மெத்தையில கட்டி கொடுத்த அந்த வீட்டுல ஒரு கட்டிலும் ஒரு மேஜையும் ஒரு நாற்காலியும் ஒரு குத்து விளக்கும், இந்த 4 பொருளும் மாத்திரம் வைத்து அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வீட்டை அவங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க. மேஜை ரொம்ப அவசியம் இல்லையா? ஒரு மேஜை இருந்தாதான் அவரால் உட்காந்து எழுத முடியும். உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி தேவைப்படுது. அவர் வேதத்தை வாசிக்கிறதுக்கோ அல்லது அவர் உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கோ அது உபயோகமாக இருக்கும். அவர் படுக்கையில படுத்து தூங்குவதற்காக ஒரு கட்டில் போட்டிருக்கிறாங்க. வெளிச்சத்திற்காக ஒரு குத்து விளக்கும் வைத்திருக்கிறாங்க. இதெல்லாம் அமைத்து கொடுத்து என்ன செய்யறாங்க, எலிசாவை அங்கே தங்க வைக்கிறாங்க. அவங்களுடைய அன்பான உபசரிப்பை பார்த்து அந்த சூனேமியாள் மேல அவருக்கு இரக்கமும் அன்பும் வந்து தன்னுடைய வேலைக்காரனான கேயாசியை கூப்பிட்டு, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமாப்பா, நீ ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடுங்க, நம்ம கேட்போம் அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஐயா அம்மா, உனக்கு எதுவும் நான் செய்யணுமா? ஏதாவது ராஜாவினிடத்துல உனக்கு பரிந்து பேசணுமா? அல்லது அதிகாரிகிட்ட உனக்காக எதுவும் பரிந்து பேசணுமான்னு கேட்குறாங்க. ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு எதுவும் தேவையில்லை, நீங்க எதுவும் எனக்கு ஃபேவர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிடுறாங்க. அப்ப அந்த கேயாசி சொல்றாரு, ஐயா அவங்களுக்கு எல்லாம் நிறைவா இருக்கு, நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், ஆனா அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இல்லை, அதனால இந்த குழந்தை நம்ம ஜெபித்து அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியுமாக அந்த பெண்ணை கூப்பிட்டு ஆண்டவருடைய நாமத்தினால அவங்கள ஆசீர்வதித்து அவர் சொல்றாரு, ஒரு உற்பவித்த காலத்து கட்டத்துல உனக்கு என்ன செய்யும், ஒரு குழந்தை கிடைக்கும், நான் வர்றப்ப நீ குழந்தைய அணைச்சு கொண்டு இருப்ப அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வதிக்கிறார். அப்படியாகவே சூனேமியாளுக்கு ஒரு குழந்தையும் ஒரு உற்பவித்த காலகட்டத்தில் பிறக்கிறது. அந்த குழந்தையை அவங்க மார்போடு அணைத்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருப்பாங்க இல்லையா? அவங்க அதை எதிர்பார்க்கல, ஆனால் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த குழந்தை அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இப்படியாக அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வர்றப்ப அந்த கணவனோட, அதாவது அவங்க தகப்பனோட அந்த குழந்தை என்ன செய்யுது, வயல்வெளிக்கு போய் நின்று கொண்டு இருக்கிறப்ப அதற்கு தலை நோவு ஏற்பட்டதுன்னு வேதத்துல இருக்கு. அந்த தலைவலி தான் ஏற்படுது. ஆனா அந்த குழந்தையால அங்க நிக்க முடியல. தகப்பன் என்ன செய்யறாருன்னா வேலைக்காரவங்கள்ட்ட அனுப்பி விட்டுறாரு. சுனேமியாள்கிட்ட போய் விட்டுட்டு வந்திருப்பா, அவங்க அம்மாட்ட விட்டுருன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட போய் அந்த குழந்தைய விட்டுடுறாங்க. அந்த அம்மாட்ட இருக்கிற அந்த குழந்தைக்கு தலை நோவின் காரணமாக மதியம் வரைக்கும் மடியிலே படுத்திருந்த குழந்தை செத்தும் போனது. செத்து போன குழந்தைய கையில வச்சுட்டு அழுகல அந்த அம்மா என்ன செய்யறாங்க, வேகமா கொண்டு போய் எலிசாவினுடைய அறையில போய் எலிசாவினுடைய படுக்கையில படுக்க வைத்து விட்டு இறங்கி என்ன செஞ்சிடுறாங்க, வேகமா இறங்கி வந்து வேலைக்காரவங்களை கூப்பிட்டு அனுப்புறாங்க. அவங்க கணவனார்ட்ட, ஒரு கழுதையும் ஒரு வேலைக்காரனை என்னிடத்துல அனுப்புங்க, நான் என்ன செய்யணும் இப்ப போய் அந்த எலிசாவை சந்திக்கணும், தேவ மனுஷனை பார்க்கணும்னு சொல்றாங்க. அவர் கேட்கிறாரு, இன்னைக்கு அமாவாசையும் இல்ல, எந்த ஜெப கூட்டமும் இல்லையே, நீ என்ன ஓய்வு நாள்னா போய் பார்க்கலாம், என்னைக்கு பார்க்கணும்னு சொல்ற? இல்ல நீங்க அனுப்புங்க. அதாவது தன் கணவனிடத்தில் எதையுமே அவங்க சொல்லல, எந்த ப்ரெஷரையோ எந்த டென்ஷனையோ அந்த ஐயாவுக்கு கொடுக்கல அவங்க. ஏன்னா வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கு, அவர் வயது சென்றவராக இருந்தாருன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது நிமித்தமாக கூட அவங்க சொல்லாம இருந்திருக்கலாம். இதை தாங்கி கொள்ற அளவுக்கு, அதாவது இத்தனை காலம் கழிச்சு கிடைச்ச அந்த புள்ள செத்து போச்சுன்னு சொன்னா அவரால் தாங்கிக்க முடியுமோ என்னவோ நினைச்சு என்ன செய்யறாங்க, அதை மறைத்து ஒரு நல்ல ஸ்திரீயாக அவங்க நடந்து கொண்டு என்ன செய்யறாங்க, கழுதை மேல ஏறி எலிசாவை பார்க்க போகிறாங்க. எலிசா இந்த அம்மாவை பார்த்த உடனே கேயாசியை அனுப்பி என்னன்னு விசாரிக்க சொல்றாரு. இந்த சம்பவத்தை அவங்க சொன்ன உடனே கேயாசியிட்ட தன்னுடைய தடியை கொடுத்து, தடியை கொண்டு போய் பிள்ளையின் முகத்தின் மேல வையே, பிள்ளை உயிரோட வந்துருன்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா அந்த அம்மா எலிசாவை விடல, தேவ மனுஷனை வருந்தி கேட்கிறாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, என் பிள்ளைய உயிரோட கொண்டு வாங்க, நான் உங்கள்கிட்ட கேட்டேனா, நான் என்ன சொன்னேன், எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம்னு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இவருக்கு குழந்தை கிடைக்கும்னு அவங்க சொல்றப்ப, எலிசா ஐயா வந்து ஆசீர்வதிக்கிறப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்பயும் அதை நினைவு கூறி சொல்லுவாங்க, நான் தான் உங்களை அபத்தம் சொல்ல வேண்டாம்னு சொன்னேனே, எனக்கு பிள்ளை நான் கொடுங்கன்னு சொல்லலையே, ஆசீர்வதித்து கொடுத்த பிள்ளை செத்து போச்சே அப்படின்னு சொல்லி அழுகிறத பார்த்து அவரால் தாங்கிக்க இயலாம அவரும் சேர்ந்து அதே இடத்திற்கு வருகிறார். மேல் வீட்டை போகிறார். ரெண்டு பேரையும் வெளியே இருக்க சொல்றாரு. அதுக்குள்ளேயே கேயாசி வந்து அந்த தடியை வச்சும் அந்த பையனுக்கு என்ன வரல, உயிர் வரல. அவர் வந்து சொல்றாரு, ஐயா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா என்ன இல்லை, உயிர் இல்லை குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேர போய் என்ன செய்யறாரு, மேல் வீட்டு அறைக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு அந்த பிள்ளையின் மேல விழுந்து அந்த பிள்ளைக்கு மூச்சு கொடுக்கிறாரு. அதற்காக ஜெபம் செய்கிறார். ஆனா பிள்ளைக்கு உயிர் மறுபடியுமாக வரவில்லை. மீண்டுமாக முயற்சி செய்கிறார். இந்த இரண்டாவது முயற்சியில அந்த பிள்ளைக்கு உயிர் வந்துருச்சு. பிள்ளையை கொண்டு வந்து சூனேமியாள்கிட்ட கொடுக்கிறார். ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இல்லையா சூனேமியாள். பிறகு அந்த எலிசா ஐயா சொல்றாரு, உன் நாட்டுல என்ன வரப்போகுது, பஞ்சம் வரப்போகுது, 7 வருஷ காலம் பஞ்சமாக இருக்கும், அதனால நீ என்ன பண்ணு, பிள்ளையை எடுத்துக்கொண்டு வேற நாட்டிற்கு போயிருன்னு சொல்றாங்க. 8ஆம் அதிகாரத்துல, 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்துல இதை நம்ம வாசிக்க முடியும். அங்கதான் அவர் சொல்றாரு, அதை கேட்டு இவங்க வேற ஒரு நாட்டுக்கு தஞ்சம் போறாங்க, அங்க பஞ்சம் பொழைக்க போகிறாங்க. 7 வருடம் கழித்து பஞ்சம் முடிந்த பிறகு இஸ்ரவேல் தேசத்துக்கு மறுபடியுமாக வர்றப்ப அங்க என்ன நடக்குது, இவங்களுடைய வயல்வெளி இவங்களுடைய வயல்வெளியாக இல்லை, வேறு யாரோ அங்க இருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன செய்யறாங்க, இஸ்ரவேலின் ராஜா கிட்ட போய் இந்த பிராத கொடுக்கறதுக்காக போறாங்க. அதே நேரத்துல இஸ்ரவேலின் ராஜா கேயாசி இடத்துல பேசி கொண்டிருக்கிறார், எலிசாவின் அற்புதங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அந்த எலிசாவின் அற்புதத்தை பத்தி சொல்றப்ப எலிசாவின் குறிப்புகளாக கேயாசியும் சொல்றாரு, ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தைய அவர் ஆசீர்வதித்து கொடுத்தாரு, அந்த குழந்தை செத்து போச்சு, ஆனா அந்த பெண்ணுக்கு மறுபடியுமாக அந்த குழந்தையை உயிர்ப்பித்து கொடுத்தாருன்னு சொல்லி எலிசாவை பத்தி சொல்லிக்கொண்டு இருக்கும் அதே நேரத்துல அந்த பெண் உள்ள என்ன செய்றாங்க, வர்றாங்க. அவங்களுக்கிட்ட இந்த பெண்ணு தான் அந்த பெண்ணு அப்படின்னு கேயாசி காட்டி கொடுக்கிறாரு. அந்த பெண் விவரமாக எல்லாவற்றையும் சொல்லி, நான் பஞ்சத்துக்காக நான் ஊரை விட்டு போனேன், ஆனா திரும்பி வர்றப்ப எனக்கு அந்த வயல்வெளி இல்லைங்கய்யா, எனக்கு பெற்றுக் கொடுங்கன்னு ராஜா விட்ட சொல்றாங்க. இஸ்ரவேலின் ராஜா அவங்களுக்காக பரிந்து பேசி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணதாக அங்க நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். சூனேமியாளை பற்றி குறிப்புகள் இவ்வாறு வேதத்துல இருக்கு. சூனேமியாளை பற்றி நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக நாம இருக்க முடியுமான்றது சந்தேகம். ஒரு உபகாரம், அதாவது ஒரு உபதேசியார் அங்க வர்றாரு, ஒரு ஊழியக்காரவங்க வர்றாங்கன்னா அவ்வளவா நம்மளால ஒரு இடத்த கொடுத்து, ஒரு மேல் வீட்டு அறையை கட்டி கொடுத்து, ஒரு மேஜையும் ஒரு குத்து விளக்கையும் ஒரு கட்டிலையும் போட்டு கொடுத்து அவங்கள கவனிக்க முடியுமா, அவங்களுக்கு சாப்பாடு சரியா கொடுத்து நம்ம கவனிச்சிருவோமான்னு தெரியல. ஆனா அவங்கள்ட்ட இருந்த ஒரு விசுவாச பாதையை மாத்திரமாவது நாம கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் உங்களிடத்துல விரும்பி கேட்கிறேன். ஏன்னா அந்த விசுவாசம் அவர்கள் யார் மேல வைத்தாங்கன்னா, கர்த்தரிடத்தில் வைக்க வேண்டிய விசுவாசத்தை அந்த ஊழியக்காரனால பரிந்து பேசி கொடுக்க முடியும்ன்ற அந்த ஒரு நம்பிக்கையோட வந்து எலிசாவின் பாதத்துல விழுந்தாங்க இல்லையா? இது எவ்வளோ பெரிய விசுவாசம். என்ன கொடுத்த குழந்தைய செத்து போனாலும் மறுபடியும் உயிர்ப்பித்து கொடுக்க முடியும்ன்ற விசுவாசத்தோட எலிசாவை சந்திக்க வந்தார்கள். இப்ப இருக்கிற விசுவாச ஜனங்கள் ஊழியக்காரர் மேல அவ்வளோ விசுவாசம் வைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஊழியக்காரர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள், நிற்கிறார்கள்னு நினைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உபகாரத்தையும் செய்து அவர்களை மதித்து அவர்களிடத்திலே நாம நம்மளுடைய ஜெப தேவைகளை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர்கள் போராடி அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு தேவனிடத்திலே சொல்லி அதை பெற்று கொடுப்பார்கள்னு சொல்லி நம்ம கர்த்தருடைய நாமத்தினால நாம அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்க வேண்டும். இந்த சூனேமியாளின் விசுவாசத்தை பார்த்து கற்றுக்கொள்வோம். ஆமென்.